seeman தேர்தல் பிரச்சாரத்துல ரொம்ப உக்கரமா இருக்கிறாரு. அத்தை பொண்ணு ஊருக்கு வந்துட்டாலே போதும் சின்ராசு மொத்தமா மறந்துடுவாங்கிற மாதிரி அண்ணன் மைக்க புடிச்சிட்டா போதும் ரொம்ப உக்கரமாயிடுறாரு, அநியாயத்துக்கு புழுகி தள்ளுறாரு. அதாவது இன்னைக்கு தேதிக்கு உலகத்துல மொத்தமே 43 உத்தமர்கள் தான் உயிரோட இருக்கிறாங்க.
அப்பா அப்பா
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கௌண்ட்ல போட்டாங்களாம்ப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேட்கறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா, கனவு தான்டா.
கனவா?
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
இன்னைக்கு தேதிக்கு உலகத்துல உயிரோட இருக்கிற அந்த 43 உத்தமர்கள் யாருன்னா, ஒன்னு நானு, இன்னொன்னு என் தம்பி சாட்டை துரைமுருகன், அப்புறம் இன்னொரு தம்பி இடும்பாவனம் கார்த்தி, அப்புறம் என் கட்சியில வேட்பாளர்களாக நிற்கிற அந்த 40 வேட்பாளர்கள். இவங்க 43 பேரும் தான் இன்னைக்கு தேதிக்கு உலகத்திலேயே உத்தமர்கள். மற்ற அத்தனை பேரும் அயோக்கியர்கள், கடைஞ்செடுத்த மொல்லமாரிகள் அப்படிங்கிறத தான் அண்ணன் வேற வேற மாதிரி உருட்டிக்கிட்டு இருக்கிறாரு. ஆனா உண்மையில அண்ணன் தான் மற்ற அத்தனை அரசியல்வாதிகளை விட கடைஞ்செடுத்த மொல்ல மாதிரி அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அதை பத்தி நாம ஏற்கனவே ஏகப்பட்ட ஆதாரங்களோட பேசியிருக்கிறோம். இந்த வீடியோவில் அதை இன்னும் கூடுதல் ஆதாரங்களோட பார்க்க போறோம். இப்படி நான் சொல்லும் போது ஏன்டா தினமும் உனக்கு seeman தானா, வேற ஆளே கிடைக்கலையா அப்படின்னு கூட உங்களில் சிலருக்கு தோணலாம். ஆனா சீமானை பத்தி நாம தினமும் கண்டிப்பா பேசிதான் ஆகணும். அட்லீஸ்ட் இந்த எலெக்ஷன் முடிகிற வரைக்காவது சீமானோட பித்தலாட்டங்களை நாம அம்பலப்படுத்தி தான் ஆகணும். ஏன்னா சீமானோட இந்த உலக உத்தமர் பிரச்சாரத்துக்கு ஏகப்பட்ட பேர் பலியாகிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப நாளா தம்பியா இருக்கிறவங்க வேற கதை, அவங்களையெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, அவங்களையெல்லாம் யாரும் திருத்த முடியாது. ஆனா பெரிய அரசியல் நிலைப்பாடு இல்லாத, பெரிய அரசியல் புரிதல் இல்லாத, அவங்க உண்டு அவங்க வேலை வெட்டி உண்டுன்னு அமைதியா இருக்கிற சாதாரண அப்பாவி மக்கள் ஏகப்பட்ட பேர் seeman சொல்ற இந்த உலக உத்தமர் இருக்கிற இந்த பீத்த கதைக்கு பலியாகிட்டு இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் கொஞ்சம் பேர் சீமானுக்கு ஓட்டு போடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால சீமானோட பித்தலாட்டங்களை பத்தி நம்ம தொடர்ச்சியா பேசிதான் ஆகணும். இப்போ சீமானோட இந்த உலக உத்தமருங்கிற இந்த பிரச்சாரத்தை கேட்கிற நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, ஆமா seeman சொல்றது சரிதானா, seeman மட்டும்தானே தனியா நிக்கிறாரு, seeman மட்டும்தானே கொள்கை பிடிப்போட யாரோடையும் சேராம தன்னந்தனியா நட்ட நடுவாண்ட நிக்கிறாரு, அப்ப அவர் தானே நல்லவரு. ஏன்னா அந்த பக்கம் அவங்கெல்லாம் நேத்து வரைக்கும் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துக்கிட்டு இருந்தவங்க இன்னைக்கு எதிரெதிரா நின்று திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. நேத்து வரைக்கும் எதிரெதிரா நின்று திட்டிக்கிட்டு இருந்தவங்க இன்னைக்கு கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் அயோக்கியர்கள் தானே, தன்னந்தனியா ஸ்டெடியா நிக்கிற அண்ணன் தானே ரொம்ப நல்லவர் அப்படின்னு ஏகப்பட்ட அப்பாவிகள் அண்ணனை நம்புறாங்க. அவங்களுக்கெல்லாம் உண்மையை எடுத்து சொல்ல வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குது. யோ seeman தாயா இருக்கிறதுலயே பெரிய மொல்ல மாதிரி, சீமானுக்கு ஓட்டு போடுறதும் உங்களுக்கு நீங்களே வேட்டு வச்சுக்கிறதும் ரெண்டு ஒன்று தான். உங்க புள்ள குட்டிகளோட எதிர்காலத்துல மண்ணள்ளி போடுறதும் சீமானுக்கு ஓட்டு போடுறதும் ரெண்டு ஒன்று தான் அப்படிங்கிறத பத்தி நாம திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதா இருக்குது. சொல்லுவான், சொல்லிக்கிட்டே இருப்பான். அது மட்டும் இல்லாம நாம் தமிழர் கட்சியில ரொம்ப நாளா இருந்துட்டு இப்ப எடப்பாடி பழனிசாமி பக்கம் போயிருக்கிற அந்த நாச்சியாள் சுகந்திங்கிற முன்னாள் நாம் தமிழர் தங்கச்சி ஒண்ணு ஒரு 10 நாளைக்கு முன்னாடி ஒரு பேட்டி ஒண்ணு கொடுத்துருக்குது.
அதுல seeman என்கிட்ட இருந்தா அந்த 2-3 பவுன் நகையும் ஆட்டையை போட பார்த்தாரு அப்படின்னு புலம்பி இருக்குதே, அது என்ன, அதுக்கான வீடியோ ஆதாரம் அத்தனையும் காட்டுவோம். ரைட், மேட்ரு என்னன்னா seeman தன்னை உலக உத்தமர்னு காட்டிக்கிறதுக்காக பல குரலி வித்தைகளை காட்டுவாரு. அதுல ரொம்ப முக்கியமான ஒரு குரலி வித்தை என்னன்னா, seeman மறந்து போய் கூட தமிழ்நாடுங்கிறது இந்தியாக்குள்ள இருக்கிற ஒரு மாநிலம் அப்படிங்கிறத சொல்லவே மாட்டாரு. தமிழ்நாடுங்கிறது தனி நாடுங்கிற மாதிரியே தான் பேசுவாரு. இதை இன்னும் சரியா சொல்லணும்னா சீமானை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடுங்கிறது ஒரு தனி உலகம் அப்படிதான் அவர் சொல்லுவாரு. அப்பாவி தம்பிகளும் அதை அப்படிதான் நம்பிக்கிட்டு இருக்கிறானுங்க. அதாவது தமிழ்நாடு தனி உலகம்ங்கிற இந்த பீத்த கதையை seeman எப்படி சொல்லுவார்னா, நீங்க ஒரே ஒரு ஓட்டை மட்டும் எனக்கு போட்டுட்டு என்ன தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஆக்கிட்டீங்கன்னா போதும், அவ்வளவுதான், நீங்க போய் பெட்ல படுத்து தூங்க வேண்டியதான், எதை பத்தியும் கவலைப்பட தேவையில்ல, அண்ணன் அத்தனையும் பார்த்துக்கிறேன், இங்க இருக்கிற அத்தனை பிரச்சனையும் அதிகபட்சம் 6 மாசத்துல தீர்த்துருவேன், நான் தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஆனேன்னா அவ்வளவுதான், அடுத்த நாள்ல இருந்து தமிழ்நாட்டில் எந்த பிரச்சனையும் இருக்காது, எந்த பிரச்சனையும் யாரும் பண்ணவும் முடியாத, பாலாறும் தேனாரும் ஓட ஆரம்பிச்சிடும், தமிழர்களோட வாழ்க்கையெல்லாம் வேற லெவல்ல மாறிடும் அப்படிங்கிற மாதிரியா தான் பேசுவாரு. அண்ணன் தப்பி தவறி கூட மறந்து போய் கூட தமிழ்நாடுங்கிறது இந்தியாக்குள்ள இருக்கிற ஒரு மாநிலம், மாநில அரசுக்குன்னு ஒரு அதிகாரம் இருக்குது, மத்திய அரசுக்குன்னு ஒரு அதிகாரம் இருக்குது, மாநில அரசை விட மத்திய அரசுக்கு பல மடங்கு கூடுதல் அதிகாரம் இருக்குது, கொள்கை முடிவுகளை எல்லாம் மத்திய அரசு தான் எடுக்க முடியும், மத்திய அரசு எடுக்கிற முடிவுகளோட சாதக பாதகங்கள் பிளஸ் மைனஸ் எல்லாம் மாநில அரசையும் பாதிக்கும், மாநில மக்களையும் பாதிக்கும், அத்தனை பேரையும் பாதிக்கும். மத்திய அரசோட கொள்கை முடிவுகளுக்கு உட்பட்டு தான் மாநில அரசுகள்லாம் செயல்பட முடியும். மத்திய அரசோட கொள்கை முடிவுகளுக்கு நேர் எதிரெல்லாம் எந்த மாநில அரசும் செயல்பட முடியாது. அப்படியெல்லாம் செயல்பட்டா ஓவர் நைட்ல ஆட்சியை கலைச்சிருவாங்க, அதுக்கப்புறம் எலெக்ஷன்லயே நிக்க முடியாத மாதிரி பண்ணி விட்டுருவாங்க அப்படிங்கிறத பத்தியெல்லாம் அண்ணன் மறந்து போய் கூட வாயே திறக்க மாட்டாரு. தமிழ்நாடுங்கிறது தனி நாடு, தனி உலகம்னு அண்ணன் அயோக்கியத்தனமா பேசிக்கிட்டு இருக்கிறாருங்கிறதுக்கு ஒரு சிறப்பான உதாரணமே இந்த தற்சார்பு பொருளாதார கொள்கைங்கிற பித்தலாட்டம் தான். இப்போ கூட போன வாரம் கூட அண்ணன் வச்ச பிரஸ் மீட்ல அதே பீத்த கதையை தான் சொல்றாரு. நான் தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஆனேன்னா தமிழ்நாட்டில் தற்சார்பு பொருளாதார கொள்கையை அமுல்படுத்துவேன், அடுத்த நாளே தமிழ்நாட்டில் பாலாறும் தேனாரும் ஓட ஆரம்பிச்சிரும்னு அதே பீத்த கதையை தான் சொல்றாரு. இதுக்கு எதிராக நம்ம ஏகப்பட்ட தடவை கேள்விகளை கேட்டுட்டோம். ஆனா அண்ணனும் சரி தம்பிகளும் சரி அதுக்கு வாயை திறக்க மாட்டேங்கிறாங்க. யோ, நீ எப்படியா தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஆனேன்னா தமிழ்நாட்டில் தற்சார்பு பொருளாதார கொள்கையை அமுல்படுத்துவ? மத்திய அரசோட பொருளாதார கொள்கைங்கிறது பிரைவேடைசேஷன், குளோபலைசேஷன், லிபரலைசேஷன், தனியார் மயம், தாராளமயம், உலகமயம், அதுதான் மத்திய அரசோட பொருளாதார கொள்கை. அதைத்தான் அத்தனை மாநில அரசுகளும் கடைபிடிக்கணும், தமிழ்நாடு அரசும் அதைத்தான் கடைபிடிக்கணும். மத்திய அரசோட தனியார் மய, தாராளமய, உலகமய பொருளாதார கொள்கையின்படி கவர்மெண்ட் எந்த தொழிலும் பண்ணக்கூடாது, கவர்மெண்ட் எந்த கம்பெனியும் நடத்தக்கூடாது, புதுசா எந்த கம்பெனியும் ஆரம்பிக்க கூடாது அப்படிங்கிறது தான் அந்த பொருளாதார கொள்கையே.
ஏற்கனவே தமிழ்நாடு அரசு நடத்திக்கிட்டு இருக்கிற கம்பெனியெல்லாம் 1990க்கு முன்னாடி ஆரம்பிச்சது. 1990க்கு அப்புறம் புதிய பொருளாதார கொள்கை வந்ததுக்கு அப்புறம் அத்தனையும் பிரைவேட் தான் பண்ணணுங்கிறதா மத்திய அரசோட பொருளாதார கொள்கையை. ஏற்கனவே மாநில அரசுகள் நடத்திக்கிட்டு இருக்கிற கம்பெனியவே பிரைவேட்டுக்கு விற்க சொல்லி மத்திய அரசு பிரஷர் பண்ணிக்கிட்டு இருக்குது. அந்த பக்கம் மத்திய அரசு நிறுவனங்களை மத்திய அரசே வித்துக்கிட்டு இருக்குது. ஸோ தமிழ்நாடு அரசு மட்டும் இல்ல, இந்தியாவில் இருக்கிற வேற எந்த மாநில அரசும் இனிமேல் எந்த கம்பெனியும் ஆரம்பிக்க முடியாது. இப்படி ஒரு கொள்கை முடிவை எடுத்து 30 வருஷத்துக்கு மேல ஆகுது. இதையெல்லாம் கூமுட்ட தம்பிகள் கொஞ்சம் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. உங்க நொன்ன தமிழ்நாட்டோட அதிபர் ஆகி தமிழ்நாட்டில் தற்சார்பு பொருளாதார கொள்கையை நான் அமல்படுத்துறேன் அப்படின்னு வாயை திறக்கிறதுக்குள்ள உங்க நொன்னனோட ஆட்சியை கலைச்சு விட்டுருவாங்க. ஆயுசுக்கும் உங்க நொன்ன அதுக்கப்புறம் எலெக்ஷன்ல நிக்க முடியாத மாதிரி பேன் பண்ணி விட்டுருவாங்க. அறிவு இத்தனுன்னு இருக்கிற தம்பிகள்லாம் இதை கொஞ்சம் புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்க. இது மட்டும் இல்லாம உங்க நொன்ன எப்பேற்பட்ட மொல்ல மாறிங்கிறதுக்கு இன்னொரு உதாரணத்தையும் சொல்றேன். இப்போ உங்க நொன்ன seeman ஆகட்டும், அந்த பக்கம் சாட்டை துரைமுருகன் மாதிரியான தம்பிகள் ஆகட்டும், அத்தனை பேரும் என்ன சொல்றாங்க, திமுகவையும் காங்கிரஸையும் இந்த மண்ணிலிருந்து அழிக்கிறதுக்காக தான் நாங்க புறப்படுத்து வந்திருக்கிறோம். எங்க ஆத்தாலும் அப்பனும் எங்களை பெத்து போட்டிருக்கிறதே திமுகவையும் காங்கிரஸையும் ஒழிச்சு கட்டுறதுக்காக தான் அப்படின்னு மூச்சு முட்டை முக்குறாங்கல்ல. அது உண்மைனா இந்த எலெக்ஷன்ல தமிழ்நாட்டில் திமுகவும் காங்கிரஸும் ஒன்னா சேர்ந்து கிட்டத்தட்ட 10 தொகுதிகளில் போட்டி போடுது. ஸோ ஒரு தொகுதியில சீமானும் இன்னொரு தொகுதியில சாட்டை துரைமுருகனும் திமுகவையும் காங்கிரஸையும் எதிர்த்து வேட்பாளர்களாக நின்றுக்கணும்ல, அவங்களையெல்லாம் தோக்கடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கணும்ல. ஏன் அதை செய்யல? அட்ரஸ் இல்லாத அனாமுத்து வேட்பாளர்களா பார்த்து அந்த தொகுதியில் ஏன் இவங்க போட்டிருக்கிறாங்க? ஏன்னா சீமானையும் சாட்டை துரைமுருகனையும் பொறுத்த வரைக்கும் அரசியல்ங்கிறது சம்பாதிக்கிறதுக்கான ஒரு விஷயம், செலவு பண்றதுக்கான ஒரு விஷயம் கிடையாது. யாரோ 2 பேர்த்துக்கு சீட்டை கொடுக்குறோம், அவங்க நின்று செலவு பண்ணிட்டு போறாங்க. நாம போய் நின்று 10 லட்சம் 20 லட்சத்தையெல்லாம் செலவு பண்ணுமா? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல அப்படிங்கிறது தான் சீமானோட கணக்கு. இதையாவது கூமுட்ட தம்பிகள்லாம் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. ரைட், இப்போ அந்த nachiyal suganthi மேட்ருக்கு வர்றேன். அந்த நாச்சியாள் சுகந்திங்கிற அந்த அம்மா seeman தான் பச்சை தமிழன், மற்ற அத்தனை பேரும் எச்சை தமிழன்னு ரொம்ப நாளா பெணாத்திக்கிட்டு இருந்தது. ஆனா இப்போ என்னாச்சுன்னு தெரியல, இப்போ எடப்பாடிய பச்சை தமிழன்குது. அப்ப seeman யாருன்னு கேட்டா அதை பத்தியெல்லாம் நான் சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை அப்படிங்கிற மாதிரி உருட்டுது. அப்புறம் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி ஆதன் தமிழ்ங்கிற யூடியூப் சேனலுக்கு அந்த அம்மா ஒரு பேட்டி கொடுத்துருக்குது. அதுல அந்த அம்மா என்ன சொல்லுதுன்னா, நான் எனக்கு அரசியல்ல வேட்பாளராக நிக்கிற ஐடியாவே கிடையாது, ஆனா seeman என்னைய கேட்காமையே என்ன தென் சென்னை வேட்பாளராக அனௌன்ஸ் பண்ணிட்டாரு.
நீங்கள் வந்து தென்சென்னை வேட்பாளர் அப்படின்னா சார் நான் வச்சிருக்க 1-2 பவுனை வித்துட்டு தெருவில் வந்து நிற்க முடியாதுல்ல.
இந்த அம்மா என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கல்ல, இதுக்கு என்ன அர்த்தம்னா, சீமானை நம்பி போனீங்கன்னா தெருவில் தான் நிற்கணும். seeman உங்கள்கிட்ட காசு இருக்குதா இல்லையா, உங்களோட பொருளாதார நிலைமை என்ன, உங்களுக்கு தேர்தலில் நிற்கிறதுக்கு விருப்பம் இருக்குதா இல்லையா, அதை பற்றியெல்லாம் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாப்புல. அவருக்கு அப்போதைக்கு செலவு பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வேணும். யாரையோ ஒரு ஆளை வேட்பாளரை அறிவிச்சுட்டு போயிட்டே இருப்பாப்புல. அவங்க தான் இந்த அம்மா சொல்கிற மாதிரி அவங்ககிட்ட இருக்கிற அந்த 2 பவுன் 4 பவுன் நகையெல்லாம் விற்று அவங்க தான் செலவு பண்ணிக்கிட்டு கிடக்கணும். அதெல்லாம் 10 பைசா கூட ரிட்டர்ன் வராது. அதை பற்றியெல்லாம் சீமானுக்கு எந்த கவலையும் கிடையாது. அவரு புது புது ஆடுகளா பிடிச்சி வெட்டிக்கிட்டு இருப்பாரு அப்படிங்கிறது தான் இந்த அம்மா சீமானை பத்தி சொல்ல வர்றது.
இதையாவது புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்கடா கூமுட்ட தம்பிகளா. நாம் தமிழர்ல அண்ணனுக்கு ரொம்ப நெருக்கமான தங்கச்சியா இருந்த இந்த அம்மா கிட்ட இருந்த அண்ணன் அறப்பவனையும் காப்பவனையும் ஆட்டையை போட பார்த்துருக்கிறாருன்னா, உங்களை மாதிரி அப்பாவி தற்குறி தம்பிகள்லாம் அண்ணன் கிட்ட மாட்டினீங்கன்னா என்ன ஆவீங்கன்னு நீங்களே நினைச்சு பார்த்துக்குங்க. இது எல்லாத்துக்கும் மேல தற்குறி தம்பிகளுக்கு நான் சொல்றது என்னன்னா, அடே கூமுட்டைகளா, உங்க நொண்ணம் சொல்ற மாதிரி புனிதமான புரட்சிகரமான அரசியல்னு ஒன்னெல்லாம் உலகத்திலேயே கிடையாது. நம்ம ஊர்ல மட்டும் இல்ல, உலகத்திலேயே யாராலையும் அப்படி ஒரு புரட்சிகரமான புனிதமான அரசியலை எல்லாம் கட்டமைக்கவே முடியாது. அரசியல்னா அதுல 1000 தப்புகள் நடக்க தான் செய்யும். அதிகாரத்தை பிடிக்கிறதுக்கு முன்னாடியே அரசியல்வாதிகள் வேற மாதிரி தான் பேசுவாங்க. அதிகாரத்தை பிடிச்சிட்டாங்கன்னா அந்த அதிகாரம் கொடுக்கிற போதை அவங்கள பல வகையில் ஆட வைக்கும், பல தவறுகளை செய்ய வைக்கும். இதுக்கு யாருமே விதிவிலக்கு கிடையாது. உலகத்துல இதுக்கு விதிவிலக்கான அரசியல்வாதின்னு யாருமே கிடையாது. ஸோ நம்ம முன்னாடி இருக்கிற சாய்ஸ் என்னன்னா, யாரு நம்மளை கொஞ்சம் கம்மியா சித்திரவதை பண்ணுவா, நமக்கு யாரு கொஞ்சமாவது பயப்படுவா, நமக்கு பயந்துகிட்டு கொஞ்சமாவது நமக்கு யாரு நல்லது செய்வா அப்படிங்கிறது மட்டும்தான் நம்ம முன்னாடி இருக்கிற சாய்ஸ். அந்த லாஜிக் படி சீமான்லாம் நம்மளோட வாழ்க்கையை ஆயிரம் ஆயிரம் வருஷத்துக்கு பின்னாடி இழுத்துக்கிட்டு போற ஒரு பிற்போக்குவாதி, பழைய பைத்தியகாரத்தனமான காட்டு மிராண்டித்தனங்களையெல்லாம் புனிதப்படுத்துற ஒரு பைத்தியக்கார நாய்க்குட்டி. ஸோ யார் கையில் அதிகாரம் கிடைச்சாலும் seeman மாதிரியான பிற்போக்குவாதிகள் கையில் அதிகாரம் கிடைச்சிடக்கூடாது, கிடைக்கவும் விடக்கூடாது. அவ்வளோதான். இன்னும் நிறையா பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.